பதினாறு வயதில் மரண தண்டனை பெற்ற இளம் சுதந்திர வீரர் பற்றிய வரலாற்று குறிப்பு காண்போம். ஆயிரத்து எட்நூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு வங்காள மாநிலத்தின் மிட்னாபூரில் பிறந்த KhudiramBose குழந்தை வயதிலேயே தாய் தந்தையை இழந்து தனது சகோதரியால் வளர்க்கப்பட்டார். பள்ளியில் படிக்கும் போதே சுதந்திர இயக்கத்தின் மீது அவருக்கு தீவிர ஆர்வம் ஏற்பட்டது. சுவாமி விவேகானந்தரின் சீடர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு அரவிந்தரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு சகோதரி நிவேதிதாவும் உரையாற்றிய நிகழ்வுகள் அவருடைய மனதில் புரட்சிக் கனல்களை ஏற்றின. பதினாறு வயதிலேயே அவர் காவல் நிலையங்களுக்கு அருகே குண்டுகளை வைத்து தாக்குதல் நடத்தும் அளவிற்கு தைரியம் கொண்டவராக வளர்ந்தார். பீகாரின் முசாபர்பூரில் பதவியில் இருந்த பிரிட்டிஷ் நீதிபதி கிங்ஸ்போர்டு மீது இருந்த வெறுப்பின் காரணமாக நண்பர் பிரஃபுல்லா சாகியுடன் சேர்ந்து அவரை கொலை செய்ய திட்டமிட்டார். ஆனால் அவர்கள் செய்த குண்டு வெடிப்பில் தவறாக வேறு ஒருவரின் மனைவியும் மகளும் உயிரிழந்தனர். குதிராமும் பிரபுல்லா சாகியும் தனித்தனியாக தப்பினர். தப்பி ஓடிய குதிராம் இருபத்தஞ்சு மைல் நடந்தே சென்று வைணி ரயில் நிலையமடைந்தார். அங்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பிரஃபுல்லா சாகி தப்பிச் சென்றபோது கைது செய்யப்படுவதற்குள் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு உயிரை மாய்த்துக் கொண்டார். குதிராமின் வழக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரிக்கப்பட்டது. குறைந்த தண்டனை பெற வழக்கறிஞர்கள் முயற்சி செய்தாலும் அவருக்கு பிரிட்டிஷ் நீதிபதி மரண தண்டனை விதித்தார். அதே ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி KhudiramBose தூக்கிலிடப்பட்டார். இளம் வயதில் உயிரை தியாகம் செய்த குதிராம் மகிழ்ச்சியாகவும் புன்னகையுடனும் இறந்தார் என்ற தலைப்புச் செய்தியை முன்னணி செய்தித்தாள்கள் வெளியிட்டது. சிறுவன் தியாகி குதிராமின் இறப்பு மக்களின் மனதில் தீராத பாதிப்பை ஏற்படுத்தியது. இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் பூக்கள் மற்றும் மாலைகளுடன் தெருக்களில் திரண்டிருந்தனர். வந்தே மாத்திரம் எனும் முழக்கம் எங்கும் ஒலித்தன. இன்றும் இளம் வயதில் Indian சுதந்திரத்திற்காக உயிர் கொடுத்த இளம் புரட்சியாளர் KhudiramBose என்ற பெருமையுடன் நினைவு கூறப்படுகிறார். எனவே வரும் ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி நாமும் நினைவு கூறுவோம் KhudiramBose எனும் புரட்சியாளரின் வீரத்தை. நன்றி. வந்தே மாதரம்.